Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரெண்டு முக்கியமான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா thalaivar நூற்றி எழுபது வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லீக் அவுட் ஆயிருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ரசிகர் எல்லாருமே வந்து அந்த படத்தில் நடிக்கக்கூடிய மஞ்சு வாரியராக இருக்கட்டும், இல்லை ஃபகத் ஃபாசிலாக இருக்கட்டும், அவங்க கூட வந்து ரஜினி சாரோடைய ரசிகர்லாம் நின்று அங்கே வந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ வந்து வெளியில் வந்திருக்கு. ஸோ அந்த புகைப்படங்களை பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரியுது, படம் வந்து படு ஸ்பீடாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷூட்டிங் எடுத்துன்னு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. இப்போ நடுவில் vijayakanth அவருடைய அந்த மறைவுனால ஒரு ரெண்டு நாள் வந்து தள்ளி போயிடுச்சு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஸ்மூத்தாக தான் வந்து ஷூட்டிங் எடுத்துன்னு இருக்காங்க அப்படின்னு தெரியுது. இதற்கு இடைப்பட்ட கேப்ல இன்னொன்று ஒரு அப்டேட் என்னன்னா, ரஜினி சார் அங்கே தூத்துக்குடியில ஷூட்டிங் எடுத்துன்னு அங்கே பக்கத்துல நாகர்கோயிலெல்லாம் வந்து ஷூட்டிங் எடுத்துன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல இப்போ சமீபத்தில் இப்போ லாஸ்ட் ஒரு நாலஞ்சு நாளாக ஷூட்டிங் எடுத்திருந்தாங்க இல்லையா, அந்த நேரத்தில் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய ரசிகர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஏன்னா தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம்லாம் வந்து வெள்ள பாதிப்புனால ரொம்பவே கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு பகுதியாக இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது தன்னுடைய அந்த rajinikanth ஃபவுண்டேஷன் மற்றும் அகில இந்திய rajinikanth ரசிகர் நற்பணி மன்றத்தை சேர்ந்தவர்கள்லாம் சேர்ந்து ரஜினி சாரோடைய பேர்ல பார்த்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரிலீஃப்லாம் கொடுத்துருந்தாங்க, அந்த பொருட்கள்லாம் கொடுத்துருந்தாலும் நமக்கு தெரியும். ஸோ ரஜினி சார் இந்த மாதிரி இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஃப்ரீயா இருக்கும்போது தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் சொல்லிட்டு மூணு மாவட்டங்களும் தனித்தனி தனியாக யார் யார் என்னென்னலாம் வழங்கியிருக்காங்க, பொருட்கள் போய் கரெக்டாக சேர்ந்துதா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு மேற்பார்வையிட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னாக்கா தூத்துக்குடி மாவட்டத்தை மட்டும் ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து நிவாரணப் பொருட்கள் வந்து வழங்கியிருக்காங்க. அது வந்து இப்போ நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ்லாம் வந்திருக்கு. இப்போ அதில் சிறப்பாக செயல்பட்ட தன்னுடைய ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரஜினி சார் நேரில் கூட்டு வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டுகள் தெரிவித்து வச்சிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நடந்திருக்கு. ஸோ அவருடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள், இணைய செயலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் ஸ்பெசிஃபிக்காக தேர்ந்தெடுத்து இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களுக்காக வந்து உழைச்சவங்க, அந்த நலத்திட்ட உதவிகளை வந்து ஈடுபட்டவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரஜினி சார் நேரில் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே கூட்டு வச்சு அவங்களுக்கு வந்து நன்றிகளையும் பாராட்டுகளையும் அவர் தெரிவிச்சிருக்காருங்க. இதுதான் உண்மையான மக்கள் பணி அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, எல்லாமே வடிஞ்சு முடிஞ்சு மக்கள்லாம் இயல்பு வாழ்க்கைக்கு அவங்க திரும்பினதுக்கு அப்புறமேட்டா இன்னைக்கு ஏதோ ஒரு மண்டபத்தில் கூட்டு வச்சு போட்டோ ஷூட்லாம் எடுத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் ரஜினி சார் இல்லாம மக்கள் பாதிப்புகள் ஆகும் போது ஸ்பாட்லேயே உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு தன்னுடைய ரசிகரை கூட்டு வச்சு பாராட்டுறாரு பார்த்தீங்களா, அது வேற லெவல். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.